இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். இது உங்கள் வாழ்க்கை. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபீ இந்த போட்டியில் தோற்க வேண்டும் என்று மதுவினை குளிர்பானத்தினுள் கலந்து கொடுத்தாள் ஷாம். சிபீயின் நடவடிக்கைகள் சரியாக இல்லை என்று துல்லியமாக கண்டுபிடித்து கொஞ்சம் அல்கோஹோலின் வீரியத்தினை குறைத்தாள் Tamil. ஒன்றுமே சிபீக்கு தெரியாததென்று பிழையாக நினைத்து விட்டோம் அல்லவா? கூடாது, அதுவும் கூடாது. வெற்றியுடன் மீண்டு வந்த சிபீ, இது தனது வெற்றியல்ல, உண்மையாகவே இது தமிழின் வெற்றி என்று தனது பெருந்தன்மையினை வெளிப்படுத்தினான். Tamil சிபீக்கு மிகவும் உதவி பண்ணுகின்றார் என்று ஜனாமாவுக்கு பெருமையாகச் சொன்னான் ஜேடி. இங்கு ஜேடியின் தரம் எங்கிருக்கின்றது, சாமின் தரம் எங்கிருக்கின்றது? இது மிகவும் கீழ்த்தரமாகவும் அருவருப்பாகவும் இருக்கின்றதல்லவா? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜனா ஃபுட்ஸின் நற்பெயரினை காப்பாற்றி பரிசினையும் தட்டி கொண்டு வந்தான் சிபீ. இத்தாலி நாட்டின் முக்கியமானதும் பொப்புலரானதுமான உணவினை தயாரித்து முதல் சுற்றில் வெற்றி பெற்ற சிபீ இரண்டாம் சுற்றில் வெற்றி பெறவே கூடாது என்று கங்கணம் கட்டி அல்கஹோலினை குளிர்பானத்தினுள் ஷாம் கலந்து கொடுத்துவிட்டு சிபியின் தோல்வியினை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். தமிழின் உடனடியான முயற்சியினால் ஷாம் கொடுத்த அல்கஹோலின் வீரியத்தினை குறைத்து போட்டிக்கு சிபியினை தயார்படுத்தி விட்டாள் Tamil. தமிழும் சிபியும் வீறு நடை போட்டுக்கொண்டு போட்டிக்களத்தினுள் இறங்கினர். இவர்கள் சமைக்கப் போவது ஜனம்மாவின் பாரம்பரிய உணவான உளுத்தங்களியும் கருவாட்டுக் குழம்புமாகும். இந்த உணவானது ஜனாமாவின் பரம்பரை பரம்பரையாக செய்யப்பட்டு வந்த உணவாகும். இதை வைத்தே Tamil அடித்து நொறுக்கினாள் எல்லா கிராமத்து உணவுகளின் தரத்தினையும். மீனா சிபியின் அம்மா தனது மகன் சிபீ போட்டியிலே நின்று வெற்றி பெற்று விட்டான் என்று வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கையிலே அதற்கு ஒரு முட்டுக்கட்டை ஒன்றை வைத்தான் சிபீ. இல்லை அம்மா, இது வெற்றி என்னுடையதல்ல, இது உண்மையாகவே தமிழினுடையது என்று பெருந்தன்மையுடன் கூறினான் சிபீ. மீனாவினால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தமிழை திட்டித் தள்ளிவிட்டா. எல்லாமே செய்து வெற்றிக்கு காரணியாக இருந்த Tamil அடங்கிப் போய் ஓரமாக நின்றாள். இதில் Tamil ஏதாவது வாய் திறந்தாளா? முதலில் சிபீ முதல் போட்டியில் ஜெயித்தது உண்மைதான். ஆனால் இரண்டாம் போட்டிக்கு வரும்போது அவர் மது அருந்தியிருந்தார். அது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டுமில்லாமல் அவருக்கு இந்த சமையலை பற்றி ஒன்றும் தெரியாது. ஏன் உங்களுக்கு இது தெரியுமா என்று மீனாவிடம் கேட்க தமிழுக்கு எவ்வளவு நேரமாகும்?
ஆரம்பத்தில் ஆத்திரப்பட்ட ஜனாமா இப்போ ரொம்ப சந்தோஷப்படுவார் என்று நினைக்கின்றேன். ஜனாமாவிற்கு இப்படியான விளம்பரங்கள் பிடிக்காத ஒன்றாகும். அத்துடன் இவ்வளவு செலவு செய்துதான் எங்கள் தரத்தினை நிரூபிக்க வேண்டுமா என்பதுதான். ஜனாமா தனது தனிப்பட்ட முயற்சியால் இவ்வளவு உயரத்திற்கு வருவதற்கு ஐம்பது ஆண்டுகள் சென்றன. சிபி செய்தது பிஸ்னஸ் ப்ரொமோஷன். இது தற்போதைய பிஸ்னஸ் ட்ரெண்ட். இப்படியானதான விளம்பரங்கள் செய்வதற்கு மிகவும் செலவு செய்யத்தான் வேண்டும். ஆனால் அந்த பணத்தினை உழைப்பதற்கு எவ்வளவு கடின உழைப்பு தேவை என்பதும் இருக்கின்றதல்லவா? சியாம் கொடுத்த ஆல்கோஹோலால் சிபி நிலை தடுமாறி இருந்ததால் ஒரு நொடியிலேயே பெயர் அழிந்திருக்கும். அந்த நிலையிலிருந்து சிபியை மீட்டெடுத்தாள் Tamil. போட்டியிலும் வென்றார்கள். ஜனா ஃபுட்ஸ் வெற்றி வாகையும் சூடியது. இப்போது சொல்லுங்கள், கெட்ட உணவு கெட்டதா நல்லதா? இது உங்களுக்கு ஒரு மயக்க நிலையிலே ஆயிருக்கின்றது. கெட்டதா நல்லதா என்று முடிவெடுப்பதற்கு பொறுத்திருப்போம். பொறுத்தா போச்சு. எப்படித்தான் பெரியவராயிருந்தாலும் போட்டி என்று வந்தால் ரொம்ப டென்ஷனாகத்தான் இருக்கும் அல்லவா? ஜனகாம்பாளுக்கும் அவ்வாறுதான் இருந்தது. ஆனால் Tamil சொன்னது என்னவென்றால், நான் இருக்கிறேன் ஜனாமா, எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன், கடைசி வரைக்கும் சிபி சாரை தோற்க விட மாட்டேன் என்றாள். ஆனால் தமிழின் மேலே எல்லாரையும் விட நம்பிக்கை கொண்டுள்ள ஜனாமா, போயிட்டு வா, வென்று கொண்டு வா என்று வாழ்த்தி அனுப்பி வைத்தா தமிழை ஜனாமா. என்ன சார் குடிச்சிருக்கீங்களா? உனக்கு என்ன லூசா? நான் ஜூஸான் குடித்த நான் என்றான் சிபி. இந்த விஷயம் பிறகு வரும் அவனின் நினைவுக்கு. அப்போது ஜேடியின் சாட்சியும் வரும், அதுவும் தெளிவாக வரும். அப்போதுதான் சியாம் உடனே தலையின் மேலே அடித்து சத்தியம் பண்ணுவாள். அவள்தான் எல்லாவற்றுக்கும் துணிஞ்சவளாச்சே. அதுவுமல்லாமல் குளிர்பானத்தினை கொண்டு வந்து ஹோட்டலால் தான் தந்தார்கள், நான் அதை கொண்டு வந்து உனக்கு தந்தேன் என்று அடித்துச் சொல்லுவாள் சியாம். அப்போ இது என்னவோ கௌதத்தின் வேலையாகத்தான் இருக்கும் என்று சிபி உடனே சிந்தித்தான். தன்னை தோற்கடிக்க கௌதம் செய்த சதி என்று பழிமுடித்தான் சிபி. இதை விடக்கூடாது, இனி கௌதம் எந்தவிதமான போட்டிகளிலும் பங்கு கொள்ளக்கூடாது என்று நினைத்தவனாய் இந்த போட்டியினை நடத்திய அந்த கொம்பனிக்கு இதனை அறிவிக்க வேண்டும் என்று சியாமுக்கு முன்னாலேயே கோபமடைந்தவனாய்ச் சொன்னான் சிபி. அட, நான் என்னவோ நினைக்க ஏதோ ஒன்று நடக்கின்றதே என்று மிகவும் சந்தோஷமடைந்தாள் சியாம். இவ்வளவுதான் மற்றர் என்று பெருமிதம் கொண்டவளாய் கேம் ஓவர் என்று மிகவும் சந்தோஷப்பட்டாள். Tamil இருக்கும் மட்டுக்கும் இது உடனே எல்லாம் நடந்துருமா? விட்டு விடுவாளா Tamil? ஒவ்வொன்றாய் பீத்து ஆராய மாட்டாள். சிபி சார் என்ன சொன்னார்? தான் கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடித்தனான் என்று. அப்படியென்றால் அதில் ஆல்கஹால் கலந்திருக்க வேண்டும். அதுவும் சிபி சார் சொல்லுவது போல கௌதம் கலந்திருக்க வேண்டும் என்று தமிழும் நினைத்தாள். ஆனால் இது உண்மைதானா என்று என்னென்று சொல்ல முடியும் என்பது தமிழின் அடுத்த பக்கமான ஊகங்கள். இதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டுமென்றால் அந்த மண்டபத்தினுள் உள்ள சிசிடிவியின் ஃபுட்டேஜுகளை பார்த்தால் தான் தெரியும் என்று முடிவெடுத்தாள் Tamil. சிபியிடம் இந்த ஐடியாவை சொன்னாள்.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இனி என்ன நடக்கும்? சிசிடிவி ஃபுட்டேஜில் சியாமின் தில்லாலங்கடி வேலை கண்டுபிடிக்கப்படுமா? இதனால் சிபி என்ன முடிவெடுப்பான்? சியாமை தன்னிடமிருந்து விலக்கி வைப்பானா? ஆனால் இது உடனே நடைபெறாத விஷயம் ஒன்றாகும். தமிழின் வெற்றிதான் என்று சிபி சொன்னதை மீனா ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் ஒரு கலகத்தினை வீட்டினுள் உருவாக்குவாவா மீனா? தமிழின் அமைதியான குணம் இச்சமயம் மாறுமா? மாறாது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் தமிழின் அம்மா சொல்லியிருக்கின்றா, ஜனாமாவினையும் அவரது குடும்பத்தினையும் கவனமாக பார்த்து கொள்ளு Tamil என்பதனால் Tamil எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளுவா. எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.